தங்க பிள்ளைக்கு வெயில் வேறு ஓவர். பார்த்தீங்களா எவ்வளோ வெயில். அதனால் பிள்ளைங்க உட்காந்துருந்தது. பக்கத்துலேயே ஆப்போசிட்லேயே ஒரு ஐஸ்கிரீம் கடை இருந்தது. சாப்பிடுங்க, உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் சாப்பிடுங்க. அதனால் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு வாங்கினேன் தங்க பிள்ளைக்கு. ஏசாமி நல்ல கெட்டியாக இருக்குது வேற, டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக பிள்ளைக்கு. ஐயோ நவுத்திக்கா, அதெல்லாம் அறிவு அறிவு பிள்ளைங்க நீங்களாம் சாப்பிட்டுக்குவீங்க. பிஸ்கட் தான் வாங்கி போடலான்னு பார்த்தேன், தூக்கிட்டு போகிறாரு. எதோ புள்ள குட்டி இருக்குமோ அங்கே போ, நீ என்னத்தை வீடியோ எடுக்கிற, நான் ஓரமாக உட்காந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சாப்பிட்றாரு. அழகு பிள்ளை, அழகு, அழகி அழகி. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தூக்கிட்டு போகுது பாவம். அதுக்கு கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு வராட்டுருக்கு. கீழே போட்டுறாதடி. அழகி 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 சாப்பிடுங்க தங்கப்பிள்ளை சாப்பிட்டோம். சரி நம்ம கிளம்புவோம். பாய்.